அதிக எதிர்பார்ப்புகளுடன் வெளியாகி பாக்ஸ் ஆபீஸில் தோல்வியடைந்த படங்கள் ஏராளம். தமிழ் மட்டுமின்றி தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி என்று எல்லா மொழிகளிலும் இது போன்ற படங்கள் உண்டு. அந்த வகையில் கடந்த ஆண்டு அதிக எதிர்பார்ப்புகளுக்கு மத்தியில் ரூபாய் 350 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட கங்குவா திரைக்கு வந்தது. ஆனால் இந்த படம் முழுக்க முழுவதும் ரூபாய் 106 கோடி வரையில்தான் வசூல் குவித்திருந்தது. இதன் மூலமாக கங்குவா படத்தால் ஏற்பட்ட நஷ்டம் சுமார் 250 கோடி ரூபாய் என்று தகவல் வெளியானது. கங்குவா படத்தை இரண்டாம் பாகமும் உருவாகும் என்று கங்குவா வெளியான போது அறிவிக்கப்பட்டது. அது மட்டுமின்றி பிரபலங்கள் பலரும் கங்குவாவிற்கு ஆதரவாக பேசியிருந்தனர். இந்த நிலையில் இப்போது சூர்யா ரெட்ரோ படத்தில் நடித்து வருகிறார். அறிவிப்பில் இருந்தே ரெட்ரோ படம் மிகுந்த கவனத்தை ஈர்த்தது. கார்த்திக் சுப்புராஜ் இயக்கியுள்ள இந்த படத்தின் அப்டேட்டுகள் அனைத்தும் பெரும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளன. கார்த்திக் சுப்புராஜ் இயக்குனர் என்பதால் படம் குறைந்தபட்ச உத்தரவாதம் அளிக்கும் என்றும் ரசிகர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த படம் இந்த ஆண்டு வெளியாகும். ரெட்ரோ படத்தில் சூர்யாவிற்கு ஜோடியாக பூஜா ஹெக்டே, ஜோஜு ஜார்ஜ், ஜெயராம், நாசர், பிரகாஷ் ராஜ், கருணாகரன், நந்திதா தாஸ் ஆகியோர் பலர் நடித்துள்ளனர். ஸ்ரேயா சிறப்பு தோற்றத்தில் நடித்துள்ளார். சந்தோஷ் நாராயணன் இந்த படத்திற்கு இசையமைத்துள்ளார். மேலும் ஸ்டோன் பெஞ்ச் கிரியேஷன்ஸ் மற்றும் 2D entertainment நிறுவனம் இணைந்து இந்த படத்தை தயாரித்துள்ளன. மே 1ஆம் தேதி இந்த படத்தை வெளியிட படக்குழுவினர் தீவிரமாக இருக்கின்றனர். இந்த நிலையில்தான் ரெட்ரோ படத்தின் OTT உரிமம் குறித்து முக்கியமான தகவல் வெளியாகியிருக்கிறது. அதன்படி ரெட்ரோ படத்தின் OTT உரிமையை நெட்ஃபிளிக்ஸ் நிறுவனம் பெற்றுள்ளது. 80 கோடி ரூபாய்க்கு இந்த படத்தை நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியதாக தகவல் வந்துள்ளது. ஆனால் இதற்கு முன்னதாக வந்த கங்குவா படத்தை கூட அமேசான் ரூபாய் 100 கோடி கொடுத்து வாங்கியிருந்தது. அப்படி இருக்கும்போது கங்குவா படத்தை விட ரெட்ரோ படத்தின் OTT உரிமம் ரூபாய் 80 கோடிக்கு வாங்கப்பட்டிருப்பது சற்று வருத்தத்தையும் ஏமாற்றத்தையும் தருகிறது. திரையரங்குகளில் வெளியாகி 8 வாரங்களுக்கு பிறகு OTTயில் வெளியாகும் என்று கூறப்படுகிறது. எல்லாம் சரியாக நடந்தால் ரெட்ரோ படம் சூர்யாவின் மிகப்பெரிய வெற்றி படமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போன்று சூர்யா தனது 45வது படத்திலும் நடித்து வருகிறார். அந்த படத்தை இயக்குனர் ஆர்ஜி பாலாஜி இயக்கி வருகிறார். இந்த படத்தில் சூர்யாவிற்கு ஜோடியாக த்ரிஷா நடித்து வருகிறார். மேலும் நட்டி, லப்பர் பந்து சுவாசிகா, சுப்ரீத் ரெட்டி, யோகி பாபு, சிவதா ஆகியோர் பலர் நடித்து வருகின்றனர். ட்ரீம் வாரியர்ஸ் பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை தயாரிக்கிறது. சாய் அபயங்கா இந்த படத்திற்கு இசையமைக்கிறார். இப்படத்தை பற்றி பேசிய பூஜா ஹெக்டே, நான் நடித்துள்ள அனைத்து படங்களும் எனக்கு பெருமையானவைதான். ஆனால் ரெட்ரோ நான் அதிகமாக பெருமை கொள்ளும் படம். அந்த படத்தின் ஒவ்வொரு விஷயத்தையும் நான் விரும்புகிறேன். படமாக்கிய விதம், படப்பிடிப்பில் ஏற்பட்ட அனுபவம் சிறப்பாக அமைந்தது. என் கதாபாத்திரம் அதில் நன்றாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. முழு படத்தையும் பார்க்காமலேயே இதை நான் சொல்கிறேன். இப்போது எடிட்டிங் பணி போய்கொண்டிருக்கிறது என்றது குறிப்பிடத்தக்கது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.